من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا أليما. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவரின் மீதும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலும் தன்னுடைய தூதர் வாயிலுமாக மனித சமூகத்திற்கு சொல்லக்கூடிய நடைமுறை சட்டங்களை ஏற்க மறுப்பதும் புறக்கணிப்பதும் மிகப்பெரிய பாவமாகும். இஸ்லாமிய சமூகத்தில் பல சட்டங்கள் அறிந்தோ அறியாமலோ புறக்கணித்து கொண்டு தங்களுடைய மனோ இச்சைகளை மார்க்கமாக பின்பற்றுவதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் திருமணம் சம்பந்தமான நிறைய நடைமுறை விஷயங்களில் தங்களுடைய மூதாதையர்கள், தங்களுடைய உறவுகள் அல்லது தங்களுக்கு பிடித்த செய்திகள் என்ற அடிப்படையில்தான் பெருமளவு திருமண சட்டங்களை நடத்தி கொண்டு வருவதை பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது, நான் பெண்களை திருமணம் முடித்திருக்கிறேன், ஃபமன் ரகிப அன் சுன்னத்தி மின்னி அலைஸ், எனது வழிமுறையை யார் புறக்கணிக்கிறார்களோ அவர் என்னை சார்ந்தவர் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் சம்பந்தமாக சொல்லும் பொழுது, திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை, என்னுடைய வழிமுறையை புறக்கணிப்பவர் என்னை சார்ந்தவர் இல்லை என்று சொல்கிறார். என்னை சார்ந்தவர் இல்லை என்றால் முஸ்லீம் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைமுகமாக டிக்ளேர் செய்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்தை எப்படி நடத்த வேண்டும் என்று சொன்னார்களோ, செய்தார்களோ, அங்கீகரித்தார்களோ அப்படி நடத்துவதுதான் ஒரு முஸ்லீம் அல்லாஹ்வின் சட்டங்களை ஏற்றுக்கொண்டான் என்பதற்கான பொருள். அந்த அடிப்படையில் திருமண விஷயத்தில் திருமணத்தின் போது மணமகனாக இருக்கக்கூடிய ஆண் மணமகளுக்கு மகர் என்று சொல்லக்கூடிய மணக்கொடைகளை கட்டாயம் மனமோந்து கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சூரத்துன் நிசா நான்காவது அத்தியாயத்துடைய நான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, வாத்து நிசா சதுக்காத்து ஹின்ன நிகிலா, மணமகனாகிய அவர்கள் மணப்பெண்களுக்கு தங்களுடைய மனக்கொடைகளை மனமுவந்து கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஏனோ தானோ கொடுக்கக்கூடாதான், விருப்பு வெறுப்பு என்ற அடிப்படையில் கொடுக்கக்கூடாது. ஏதோ கேட்குறாங்க கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்திலும் கொடுக்கக்கூடாது. இது மணமகளாகிய அவர்களை இன்னொரு பெண்ணாகிய ஒருத்தரை தன்னுடைய வசமாக்கி கொள்வதற்கு, தனக்கு ஹலாலாக்கி கொள்வதற்கு அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான அனுமதி சான்று என்பது மகர். மகர் இல்லைன்னா திருமணம் செல்லாது.
என்னதான் வழி இருந்தாலும் சரிதான், என்னதான் தஃப்தர் இருந்தாலும் சரிதான், மணமகளும் மணமகளும் நின்றாலும் சரிதான், மகர் என்ற மணக்கொடை இல்லை என்றால் அந்த திருமணம் என்னது? திருமணம் அப்பா திருமணத்திற்கு அப்பாற்பட்டதாக மாறிவிடும். திருமணத்தினுடைய அடிப்படையே மகர் தான். அந்த மகர் யார் கொடுக்கணும்? மணமகன், சம்பாதிக்கக்கூடிய ஆண், சம்பாதிக்க இயலாத பெண்ணை அவர் திருமணம் முடிக்கும் பொழுது மணக்கொடைகளை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இஸ்லாமிய சமூகம் நடக்கிறார்களா என்றால் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் ஏமாற்றுகிறார்கள். எப்படி ஏமாற்றுகிறார்கள்? மணமகன் மணமகளிடமிருந்து எல்லா விதமான பொருட்களையும் வரதட்சணை என்ற பெயரில் வாங்கிக் கொள்கிறார்கள். வாங்கி கொண்டு என்ன கேள்வி எழுப்புகிறார் என்றால், அல்லாஹ் குர்ஆன்ல மகர் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறான், வரதட்சணை வாங்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறானா என்று ஒரு நைச்சியமான சைத்தானிய கேள்வியை ஒன்று வைப்பதை நாம் பார்க்க முடியுது. கொடுனால என்ன அர்த்தம்? வாங்கக்கூடாதுன்னு அர்த்தம். வீட்டு உரிமையாளர் என்ன பண்றாரு? தன்னுடைய மனைவிட்ட போய் பிச்சைக்காரன்ட்ட போய் பத்து ரூபா கொடுன்னு சொல்றாரு. இந்த அம்மா போய் பிச்சைக்காரன்ட்ட போய் பத்து ரூபா வாங்கிட்டு வந்தா அவர் என்ன செய்வார்? அவர் என்ன நினைப்பார்? நான் என்ன சொன்னேன்? பிச்சைக்காரனுக்கு போய் பத்து ரூபா கொடுன்னு சொன்னேன், நீ போய் பிச்சைக்காரன்ட்ட இருந்து பத்து ரூபா எடுத்து வந்திருக்கே என்று கோபப்பட்டு அடிக்கவும் செய்து விட முடியும். அப்படி என்றால் ஒரு பொருளில் ஒரு சொல்லில் மறைந்திருக்கக்கூடிய பொருள் என்னன்னா, வாங்கு கொடு அப்படின்னா வாங்கக்கூடாதுன்னு அர்த்தம், வாங்கு அப்படின்னா கொடுக்கக்கூடாது. இப்போ அல்லாஹ் சொல்லுகிறான், மகர் என்ற மனக்கொடையை நீங்கள் கொடுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். வாங்குன்னு எங்கேயுமே சொல்லலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா வாங்கக்கூடாது என்று என்னது அர்த்தம். ஒரு பெண் தான் திருமணத்தின் மூலமாக பல விஷயங்களை இழக்கிறார். ஒரு பெண் தன்னுடைய சொந்த பந்தங்களை விட்டுட்டு வர்றாங்க, தன்னுடைய தாய் தந்தையை விட்டுட்டு வர்றாங்க, தன் சகோதர சகோதரி விட்டுட்டு வர்றாங்க, இவ்வளவு நாள் இருந்த பழக்க வழக்கங்களை விட்டுட்டு வர்றாங்க, தன் ஊரை விட்டு எல்லாத்தையும் விட்டு விட்டு புதிதாக யாரோ ஒருவர் வீட்டுக்கு வர்றாங்க என்றால் அவர்கள் திருமணத்தின் மூலமாக இழக்கக்கூடிய இழப்புகள் நிறைய என்பதின் அடிப்படையிலே இழப்பீட்டு தொகையாக முன்கூட்டியே இஸ்லாம் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக மகர் என்ற தொகையை நிர்ணயம் செய்ய சொல்லியிருக்கு. மகரை எப்படி நிர்ணயம் செய்யணும்? மணமகன் நிர்ணயம் செய்யக்கூடாது. இன்னைக்கு வழக்கில் எப்படி இருக்குன்னா, பெண் வீட்டாருக்கு பதிலாக மாப்பிள்ளை வீட்டார் தான் மகரை தீர்மானிப்பாங்க. இவர் ஒரு லட்ச ரூபா மணமகள்கிட்ட இருந்து வாங்கிடுவார். வாங்கிட்டு ஐயாயிரத்தி ஒரு ரூபா அதை பெருமையா என்ன பண்ணுவாங்க, எல்லா இடங்களிலும் சபைகளில் உட்காந்து என்ன பண்ணுவாங்க, மணமகன் மணமகளுக்காக ஐயாயிரத்தி ஒரு ரூபா கொடுத்துருக்குறாங்க. யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு வாங்கினது எவ்வளோன்னு கேட்டால் அவ்வளோதான், மாப்பிள்ளைக்கு முகத்தில் ஈயாடாது. வாங்கினது ஐம்பதாயிரம், ஒரு லட்ச ரூபா, பத்து லட்ச ரூபா வாங்கியிருப்பார். கொடுக்கறது என்னது? ஐயாயிரம். ஏன் அப்படின்னா எப்படி விளங்குறாங்கன்னா, மகர் கொடுக்கணும் தானே, கட்டாயம் தானே, வாங்கணும், வாங்கவும் செய்யணும், வரதட்சணையும் வாங்கணும், மகரையும் கொடுக்கணும். இது எப்படி இருக்குன்னா ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மீனுக்கு தலையும் பாம்புக்கு வாலையும் காட்டக்கூடிய நயவஞ்சகத்தனம் இதில் அடங்கி இருக்கிறது. ஒன்று மீனுனா மீனா இருக்கணும், பாம்புனா பாம்பா இருக்கணும், ஒன்று சத்தியத்தில் இருக்கணும், இல்லைன்னா அசத்தியத்தில் இருக்கணும். ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சோம்னா வாழ்க்கையில பயணிக்கவே முடியாது. நம்முடைய சமூகம் எப்படி இருக்கிறாங்கன்னா இப்படித்தான் பயணப்படுறாங்க. மகரும் கொடுத்த மாதிரி இருக்கணும், வரதட்சணையும் வாங்கணும். வாங்கின வரதட்சணையை சபையில சொல்ல மாட்டாங்க, ஆனா மகரை சபையில சொல்லுவாங்க. ஆனால் இங்க அல்லாஹ் சொல்றான், நீ மணமகன் என்றால் நீ முதல்ல மகரை கொடு. மகரை கொடுத்தா செல்லும், இல்லை என்று சொன்னால் மகர் இல்லை என்றால் அது திருமணமாக, அது விபச்சாரமாக மாறிவிடும். அப்ப மகர் என்பதை உணர்ந்திருந்தாலும் கூட அதற்கு பின்னால் என்ன நடக்குது? பெரும்பாலும் வரதட்சணை தான் நடக்குது. பொருளா வாங்குறாங்க, பணமா வாங்குறாங்க, எதுவெல்லாம் வாங்க முடியுமோ அதுவெல்லாம் என்னது இன்னைக்கு வாங்குறாங்க. இன்னும் சில பேர் ரொம்ப நேக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல வசதியான பொண்ணா பார்த்து திருமணத்துக்கு பேசிடுவாங்க. பேசிட்டு என்ன சொல்லிடுவாங்கன்னா, வேற ஒருத்தவங்களை விட்டுட்டு சொல்லிடுவாங்க, உங்க பொண்ணு நீங்க பார்த்து செய்யுங்க அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அவங்க? வெறும் பண்ணி அனுப்புவாங்க. அவங்களே சொல்லிட்டாங்க, நீங்க பார்த்து செய்யுங்கன்னு என்ன பண்ணணும், தலையிலிருந்து கால் வரைக்கும் அந்த பிள்ளை என்னது ஹாலில் உட்கார வச்சு பார்க்கணும். பார்த்து அந்த பிள்ளையை நிரப்பி என்ன பண்ணணும், அனுப்பணும். போகும்பொழுது கூட கையில வெறும் கையை அனுப்பக்கூடாது. எல்லா விதமான பொருள், பண்ட பாத்திரம், கார்ல இருந்து அனைத்து விஷயம் என்னது வாங்கி கொடுத்து அனுப்பணும் என்ற அடிப்படையில் மகரையும் நிர்ணயம் செய்கிறார்கள், வரதட்சணையும் வாங்குகிறார்கள். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு வழிமுறை காட்டித் தரவில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், இவர் ரசூலுல்லாஹை சந்திக்க வர்றார். ரசூலுல்லாஹ் அவரை பார்க்கும் பொழுது அவர் ஒரு நறுமணம் பூசி இருக்கிறார். அந்த நறுமணத்துடைய வாடை நல்லா தூக்குது. அது நல்லா மஞ்சள் கலர்ல என்னது லைட்டாக அந்த சட்டையில எல்லாம் தொட்டு வச்சு நல்லா அழகா பார்க்கணது ரொம்ப மனம் மனம்னு வர்றார். ரசூல் அவரை பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன விசேஷம், என்ன விஷயம், ரொம்ப மனமனன்னு இருக்கிறீங்களே அப்படின்றார். அப்ப ரசூலுல்லாஹ்க்கு இவர் சொல்றார், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அல்லாஹ்வின் தூதரே திருமணம் முடிச்சிட்டேன் அப்படின்னு என்ன பண்றாரு இவர் சொல்றார். ரசூல் ஸல்லல்லாஹு உடனே சொன்ன கேள்வி என்ன தெரியுமா? என்ன கேட்கல தெரியுமா? ஒரு அல்லாஹ்வின் தூதர் நபி நான் இருக்கிறேன், ஒரு தேசத்துடைய ஆட்சியாளர் நான் இருக்கிறேன், என்னைய மதிக்காம கல்யாணம் முடிச்சுட்டு பகுமானமா ஏன்ட்டே வந்து நிக்கிறியா அப்படின்னு ரசூலா என்ன பண்ணல, சண்டை போடல. ரசூல் அவரை புறக்கணிக்கவும் இல்லை, அவர் மீது வருத்தம் கொள்ளல. இங்கே நம்ம சமூகத்தை அப்படியே ஒத்து பாருங்க, அழைக்கலைன்னா சண்டை. திருமணத்துக்கு அவன் அழைச்சான், இவன் அழைச்சான், இவன் என்னையே அழைக்கல, உன்னை அழைக்கலைன்னு என்ன கட்டாயமா? அது என்ன ஃபர்லா? ஐந்து கடமையில ஒண்ணா? திருமணத்திற்கு விருந்து என்றாலும் கூட அழைப்பது திருமணத்திற்கு யார் விருந்து கொடுக்குறாரோ அவருடைய விருப்பம், அது கட்டாயமெல்லாம் கிடையாது. கூப்பிட்ட வரணுங்கிறதான் கட்டாயமே தவிர கூப்பிட வேண்டியது என்னது கட்டாயம் என்னது? ரசூல் ஸல்லல்லாஹு உணர்ந்துறாங்க. அவர் திருமணம் முடிச்சேன்னு சொன்ன உடனே ஏன் திருமணத்துக்கு அழைக்கலன்னு கேட்கல. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கே அதை பற்றியே கேட்கல, அந்த கொஸ்டினே வைக்கவே இல்லை. அது தவறான கேள்வி. ஏன்னா அழைப்பவருக்கு தெரியும் யாரை அழைக்க வேண்டும் என்று, யாரை அழைக்கக்கூடாது. உதாரணத்தை நம்மகிட்ட ஒருத்தர் பத்திரிகை கொடுக்க வர்றார், நம்மகிட்ட உள்ள அதிக பிரச்சனை தானே என்ன தெரியுமா? என் கீழ் வீட்டில் மச்சான் இருக்கிறாரு, மே வீட்டில் அண்ணன் இருக்கிறாரு, பக்கத்து வீட்டில் சித்தப்பா இருக்கிறாரு, அது அவருக்கு தெரியாதா? அவருக்கு யாரை கொடுக்கணும் இருக்கும், நம்மளே நிர்பந்தப்படுத்துற மாதிரி ஆயிடும். அவர் நமக்கு மட்டும் கொடுக்கணும்னு நினைச்சிருப்பாரு, நம்ம போய் என்ன பண்ணணும், அவர் கொடு இவர் கொடுக்கணும்னு, சரி இவர் கொடுத்துட்டோம், இவர் கொடுத்துட்டு கீழே கொடுக்காம போயிட்டோம்னு வச்சுக்க, இந்த ஆள் வரமாட்டான். அப்படி இவன் மூஞ்சிக்காக வேண்டாம் விருப்பம் என்ன பண்ணுவாரு, அவர் அழைப்பார். அப்ப அழைப்பவருடைய விருப்பம் இங்கே மறுக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹ் அதெல்லாம் கவனிக்கிறான். அதெல்லாம் கவனிச்சுட்டு அவரை பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? கம் சுக்குத்த, என்ன நீ கொடுத்த, இதுதான் கேட்டான். நான் திருமணம் முடிச்சிட்டேன்னு சொன்ன உடனே என்ன ஏன் கூப்பிடலன்னு கூப்பிடல சொல்லல, சகாபாக்கள்லாம் கூப்பிட்டியான்னு சொல்லல, அன்சாரி எல்லாம் கூப்பிட்டியா, முஹாஜிர்கள் எல்லாம் கூப்பிட்டியா அப்படிலாம் ரசூலுல்லாஹ் கேள்வி வைக்கல. வச்ச கேள்வி என்னன்னா, கம் சுக்குத்த, என்ன நீ கொடுத்த மகராக அந்த பொண்ணுக்கு என்ன கொடுத்த அப்படிங்கிறான். அப்ப அவர் சொல்றார், ஜினத்த நவாபின் மின் தஹப், சிறிதளவு தங்கம், ஒரு பேரிச்சத்தினுடைய விதை அளவுக்கான தங்கத்தை நான் கொடுத்தேன் அப்படின்றான். ரசூலுல்லாஹ் சொல்ல, அப்படியா, ஓ தங்கத்தை கொடுத்தாயா அப்படின்னு என்ன பண்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப என்ன பண்றாங்க, அதை ஆமோதிக்கிறார். அப்ப என்ன கேள்வி எழுப்புகிறார்கள்? திருமணம் என்றால் மகர் கொடுக்க வேண்டும், அது என்ன கொடுத்தியான்னு கேட்கிறாங்க. இவர் கொடுத்தேன்னு சொன்னோன்னதான் ரசூலுல்லாஹ் திருப்தியாராங்க. அப்ப கொடுப்பது என்பது என்னது? கட்டாயமாக மாறிவிடுகிறது. திருமணம் எப்படி நபிகளாருடைய வழிமுறையோ, நபிகளாருடைய வழிமுறையில் ஒரு மணமகன் மகர் கொடுப்பது ஒரு வழிமுறை. மகர் கொடுத்து விட்டு வரதட்சணை வாங்கினாலும் சரிதான், மகர் கொடுக்காமல் வரதட்சணை வாங்கினாலும் சரிதான், அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் காட்டித் தராத வழி. நான் சொல்லாத ஒரு வழியை ஒருத்தர் உருவாக்கினால் அவர் என்னை சார்ந்தவர் இல்லை, அவருடைய செயல் புறக்கணிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் இதை நாம கவனத்தில் கொள்ளணும். அல்லாஹ் இந்த மகரை பற்றி சொல்லும் பொழுது ஒரு பொற்குவியலே கொடுத்தாலும் தகுங்கிறோம். பொற்குவியல்னா மணமகள் கேட்கணும். ஏன்னா இன்னைக்கு மார்க்கத்தை பற்றி அறிவு இல்லாத காரணமாக மணப்பெண்கள் வந்து என்னது, இப்போ வந்து திருமண சந்தையில் ஒரு கடை சரக்கு மாதிரி ஆயிடுச்சு. சரக்கு கடையில் சரக்கு வச்சிருந்து போனி ஆகிறதுக்கு என்னது பேரண்ட்ஸ் என்னவெல்லாம் சொல்லி தள்ளுவாங்களோ அது மாதிரி மணமகள் டிமாண்ட் பண்ணணும். நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு மார்க் அறிவு இருக்கு, எனக்கு ஒரு வீடை கொடு, எனக்கு ஒரு நூறு பவுன் இடத்து நகையை கொடு, எனக்கு ஒரு பத்து சென்ட் இடத்த கொடு, டிமாண்ட் பண்ணணும். மணமகள் டிமாண்ட் பண்ணணும். அவங்க கேட்கிற தொகையை கொடுத்தா இவர் கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதான், பொண்ணு கிடைக்கலன்னு நோன்பு வச்சுட்டு போயிட வேண்டியதான். ஏன்னா உல்டாவா இருக்கு இன்னைக்கு மா மாட்டுதுண்டா. இவர் என்ன பண்றாரு, அவங்கள்ட்ட போய் என்ன பண்றாரு, கேட்கிற டிமாண்ட் வைக்கிறதும், அவங்க இன்னைக்கு என்னது ஏழை குமர்களாக இன்னைக்கு தள்ளி நிற்கக்கூடிய சமூக அவலத்தில் நம்ம பார்க்கிறோம். இப்படி நபிகளார் நம்ம காட்டி தரவில்லை, இப்படி இஸ்லாம் காட்டி தரவில்லை. மகர் என்றால் மகர் மாத்திரம்தான், உண்மை என்றால் உண்மைதான், சத்தியம் என்றால் சத்தியம்தான். மகருக்கு பின்னாடி வரதட்சணை இல்லை. வரதட்சணை வாங்கினால் இந்த வசனத்தை நாம் மறுக்கணும்னு பேர். அல்லாஹ் சொல்றாங்க, வாத்து நிசா சதுக்காத்து இன்னும் நீங்களை எடுத்து போய் பாருங்க. நான்காவது அத்தியாயம் சூரத்து நிசா என்ற அத்தியாயத்துடைய நாலாவது வசனம். அல்லாஹ் அழகா சொல்றான், மகரை மனமுவந்து கொடுங்கள், வெறுப்புடன் கொடுக்காதீர்கள் என்று என்ன பண்றான் அல்லாஹ் தஆலா. இன்னொரு வசனத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது அவர்களுக்குரிய மனக்குடைகளை கொடுத்து திருமணம் முடிப்பது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறான். அப்ப மனக்குடைகளை கொடுக்காம திருமணம் முடித்தா அனுமதிக்கப்படவில்லை என்று சொல்லும் பொழுது இதை நாம கவனத்தில் கொள்ள வேண்டும். இது அல்லாஹ் நமக்கு வகுத்திருக்கக்கூடிய திருமண சட்டம், இது குர்ஆனில் இருக்கிறது. இந்த சட்டத்தை மீறுவது என்பது பெரும் பாவமாக மாறிவிடும் என்பதை கவனத்தில் கொண்டு இதில் நாம் சரியாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.